அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். புதிய மாதத்திற்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி. இன்றைய தினம் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்ட காரியம் என்னவென்றால், அதை உங்களோடு நான் தெரியப்படுத்துகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகா முப்பத்தி ஏழாம் அதிகா அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்ல, நீ உத்தமனை மாத்திரம் நோக்கி பாரு, அவருடைய முடிவு சமாதானம். இன்றைக்கு நாம் யாரை பார்க்கிறோம்? இந்த சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறவர்களை, செல்வத்தில் பெருகி இருக்கிறவர்களை, இவர்களை நாம் பார்த்து சோர்ந்து போகிறோம் அல்லவா? அதற்காக தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நீ உத்தமனை நோக்கி பாரு, அவருடைய முடிவு சமாதானம். இன்றைக்கு உலகம் முழுவதும் அப்படிப்பட்டவரை நோக்கி பார்ப்பதல்ல. இன்றைக்கு திருமணத்தில் யார் உயர்ந்த பதவியில் இருக்கிறார், நம்முடைய பகுதியில் யார் செல்வந்தராய் இருக்கிறார், இவர்களை நாம் பார்த்து அதிக நேரங்கள் சோர்வடைகிறது உண்டு. ஆனால் நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானுடைய உதடுகள் ஞானத்தை விளம்பும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இங்க பாருங்க, இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்க, அதே அதிகாரத்துல முப்பத்தி ஏழுல, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷன், அதாவது இன்னைக்கு ஐஸ்வர்யவான்களா இருக்கிறவர்கள் நல்ல மனுஷன் என்று சொல்வார்கள். அவர்கள் எப்படி சம்பாதித்தார்கள் என்பதெல்லாம் யாரும் பார்க்க போறதே இல்லை. இன்றைக்கு கோடி கோடியே பணம் இருக்கிறதா, பத்து இருபது கார் லக்ஸுரி கார் வைத்திருக்கிறதா, நல்லவர் என்று சொல்வாங்க. சிலர் நினைச்சுவாங்க, முகத்தை பார்த்து இப்படி ரொம்ப கொலைவாங்க பாருங்க, இவர்களை பார்த்து நல்லவர்கள் என்று மக்கள் மதிப்பிடுவார்கள். ஆகையினால் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். இன்றைக்கு வெளியரங்கமாக வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போலதான் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியே பக்தி பரவசம் போல காட்டி விடுவார்கள், ஆனால் உள்ளத்திற்குள்ள பெரிய அகால சாக்கடை, பெரிய பெரிய அருவருப்பான காரியங்கள் இருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்டவர்கள் முகமூடியாய் வெளியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் முகத்தை பார்ப்பார்கள், தேவனோ இருதயத்தை பார்ப்பார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். உங்களுக்கு கர்த்தரால் உங்க நடைகள் உறுதிப்பட வேண்டுமா? உங்க காரியம் வாய்க்கப்பட வேண்டுமா? நீங்க நல்ல மனுஷராய், அதாவது உலக பிரகாரமான மனிதர்களுக்கு நல்லவர்களாய் வாழ வேண்டாம், தேவனுக்கு முன்பாக நல்லவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதே போல பதினாறாம் வசனம் பாருங்க, அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே உத்தமம் நல்லது. நீதிமானுக்குள்ள கொஞ்சம் போதும். ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று நீ பிரயாசப்படாதே.
ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று நீ பிரயாசப்படாதே. ஐஸ்வர்யம் வர வர ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கேவலமாய் சென்று கொண்டே இருக்கும். நான் பாருங்க, அரசியல்வாதிகள், மூத்த தலைவர்கள் கூடலாம் நான் பயணித்திருக்கிறேன். அவருடைய பர்சனல் அந்தரங்க காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் பணம் பெருகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்கிறாங்க, மற்ற பாவத்திற்குள், உலக பாவத்திற்குள் தள்ளப்படுகிறார்கள். அதே போல பெரிய பெரிய பிரபலமான தேவ ஊழியர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களோடு நான் நெருங்கி பழகி இருக்கிறேன், அவர்களோடு வாழ்ந்திருக்கிறேன். அவர்களுக்கும் செல்வம் கொளிக்க கொளிக்க கொட்ட கொட்ட அவருடைய வாழ்க்கை அந்த கேடாய் முடிகிறது. அதை வெளியே பார்ப்பதற்கு பளபளப்பென்று அருமையாய் பேசுவார்கள். இவராய் இந்த தவறை செய்வார் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் அவருடைய அந்தரங்கத்தை பார்க்கும் பொழுது மிக கேடாய் இருக்கிறது. இதெல்லாம் நான் பிராக்டிக்கலா பார்த்து விட்டு தான் உங்களோடு பேசுகிறேன். அதாவது காதுல கேட்டு பேசுகிறது அல்ல, நம்முடைய வாழ்க்கையில நடைமுறையில நடக்கிற காரியங்களை கண்டு நான் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு வேத வசனம் என்ன சொல்கிறது? அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சி பார்க்கலாம், நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. அதாவது நீங்க ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று நீங்க ஆசைப்படாதீங்க. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது லகுவாயிருக்கும், எளிதாயிருக்கும் என்று. ஊசியின் காதிலே நூல் நுழைவதே பெரிய கஷ்டம், ஒட்டகம் நுழையுமா? அதே போல ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் ஒரு காலமும் பிரவேசிக்க முடியாது. அவர்கள் விரும்பினாலும் அது கிடைக்காது. இந்த உலகத்திலே கார், பங்களா, வீடு, நகை, ரொக்க எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் பரலோக ராஜ்யத்திலே லாசருவை போல ஏழ்மையா இருக்கிறவர்கள், இந்த உலகத்திலே தரித்திராய் இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கார், தரித்திராய் இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் உங்களுடையது. பரலோக ராஜ்யத்துல நம்ம தேவனுடைய பாதத்துல இரவும் பகலும் ஓயாமல் காத்திருக்க பாக்கியம் இங்கு ஏழ்மையில் இருக்கிறவர்களை தான், இங்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவர்கள் தான். ஆகவே இந்த உலகம் உங்களை வெறுக்கலாம், ஒதுக்கலாம், உங்களை அவமதித்து பேசலாம். ஆனால் பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியது என்பதை மாத்திரம் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னொரு வசனத்தை பாருங்க, இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. நீதிமான் ஒருபோது கைவிடப்பட மாட்டான். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எப்படி இவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் தினம் நீங்க மூவ் பண்றீங்க எப்படி? இது எல்லாருக்கும் ஒரு கேள்வி, மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று சொல்வார்கள். எப்படி இதை மூவ் பண்றீங்க? தினம் சென்னைக்கு போறீங்க, எங்க வாரீங்க, கார்ல போறீங்க, எங்க வாரீங்க, உங்களுக்கு எப்படி உங்களை எப்படி உங்களுக்கு வருமானம் என்று எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு தான் இந்த வசனம் சொல்லும் பாருங்க, நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து தெரிகிறதையும் நான் கண்டதில்லை என்று தாவீது பக்தன் சொல்கிறார். அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஒரு நாள் கை கைவிட மாட்டார்.
என்னோடு கூட ஒரு முப்பத்தைந்து வருடங்கள் முன்பதாக ஒரு குட்டி ஒரு வாலிப பையனாக ஒரு சகோதரர் வந்து பழகினான். அப்பொழுது அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. இரண்டே இரண்டு செட்டு ட்ரெஸ்ஸு தான், ஒரு இன்னர் வேர் கூட சுத்தமானது கிடையாது. அப்போது அந்த பையனுடைய வாழ்க்கை நான் உற்று கவனிக்கும்போது சொல்லுவான், இது எனக்கு அவங்க அவர் கொடுத்தது, இது இவர் கொடுத்தது, எல்லாமே இலவசமாக ஒவ்வொருவர் கொடுத்தது. அப்படி என்றால் தேவன் ஒருவரை கொடுக்க சொல்லி ஏவுகிறார். இன்றைக்கு அவனுக்கு நாற்பது வயது ஆகிவிட்டது. ஆனாலும் ஆண்டவரை சார்ந்து நாளைய தினத்துக்காக கவலைப்படாமல் அவனும் வாழ்ந்து அவனும் வீடை கட்டி அவனும் இன்றைக்கு சமுதாயத்தில் இரண்டு பிள்ளைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் நீதிமான் கைவிடப்பட்டதை என் வாழ்க்கையில் நான் கண்டதில்லை, அப்பத்துக்கு இறந்து தெரிகிறதை நான் கண்டதில்லை என்று தாவீது பக்தன் சொல்றான். இதைத்தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து பாருங்கள், கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு அன்றன்று தாரும். இதுதான் பிரார்த்தனை. இன்னைக்கு என்ன வேணும் அதை நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, தருவார். அதுதான் பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தார். நாளைய தினத்துக்காக கவலைப்படாதுங்கள் என்று சொன்னார். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். நாளைக்கு அது வேணும் இது வேணும் கவலைப்படாதீங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான். இதுதான் பழமொழி. ஆண்டவர் உங்களை இந்த உலகத்தில் கொண்டு வந்து விட்டார். உங்களை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார், அதை செய்தே தீருவார். அது தள்ளப்படாது. காட்ஃப்ரே நோபலை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அவனை வைத்து என்ன செய்ய வேண்டும் பாருங்க. CSI பாலிடிக்ஸ்ல நான் இறங்க பிரியப்பட மாட்டேன். என்னுடைய தாயும் தகப்பனும் அப்படி வளர்த்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஆசிரியர்கள். ஒரு காலமும் இவர்கள் வாக்கு வருகிற அளவிற்கு அதை சங்க காணிக்கை கட்டினது கிடையாது இன்று வரைக்கும். அப்படி என்றால் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட நான் எப்படி இந்த CSI அரசியலில் இறங்குவேன்? நான் விரும்பாத ஒரு காரியம், விரும்பாத ஒரு காரியம். ஆனால் ஆண்டவர் நீதிமானுடைய வழியை என்ன செய்கிறார்? அவர் நீர்க்கால்கள் போல திசை திருப்பார். அவருடைய சித்தத்தின்படி என்னை அழைத்து வருகிறார். அதனால் தான் நான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலரோடு பெரிய பெரிய அரக்கர்களை யுத்தம் செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறேன். பெரிய பெரிய மாஃபியாக்கள், அரக்கர்கள், செல்வ செருக்கள் உள்ளவர்களோடு மோதிக்கொண்டிருக்கிறேன். ஆக இது வந்து தேவனுடைய அழைப்பு, இது ஒரு ஊழியம். இல்லை என்றால் யாருமே இல்லாமல் ஆகிவிடும். இருபத்தி நான்கு திருமணத்திலையும் ஊழலை எதிர்த்து ஒரு போர்க்கொடி பிடித்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இது தேவனுடைய அழைப்பு, தேவனுடைய ஊழியம். இதை செய்வதற்கு இன்னைக்கு யாரும் கிடையாது. இன்னைக்கு போலீஸ் துறையில ஏ டிஜிபிக்கு அடுத்த கேடர்ல இருக்க ஒரு அதிகாரி என்னோடு கூட பேசினார். உங்களால் எப்படி இந்த நாட்டை திருத்த முடியும்? நாடே ஊழல்ல தான் இருக்குது. உங்க பிஷப்ல யார் உத்தமர்? ஒருவர் நீங்க காட்ட முடியுமா? நீங்க திருத்திட முடியுமா என்று சொன்னார். அதற்கு நான் பதில் சொன்னேன், ஒரு மார்ட்டின் லூத்தர் தான்.
ஒரு கால்டுவெல் தான், ஒரு ரேனியஸ் தான், அநேகர் எழுப்பவில்லையே. அதே போல ஒரு காட்ஃப்ரே நோபலை தேவன் எழுப்பியிருக்கிறார். என் தாயின் கற்பத்தில் உருவாகிறதுக்கு முன்னமே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமென் என்றும் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறியிருக்கிறது. என் தாய் கற்பத்தில் உருவாகிறதுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னதாகவே ஆண்டவர் சொப்பனத்திலே தோன்றி மதியான தூக்கத்தில், அதாவது ஒரு அரை மணி நேரம் லஞ்ச் கேப்ல தூங்கி தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது, பள்ளிக்கூடத்திலேருந்து சாப்பிட்டுட்டு வந்து பக்கத்தில் வீடு பண்ணை விளை பங்களாவில் இருக்கும் பொழுது, அப்போ வெள்ளை அங்கி தரித்த ஒருவர் வந்து, உனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவனுக்கு காட்வின் என்று பெயரிடு. அப்பொழுது எங்கள் அம்மா எழும்பி, அது எங்கள் அப்பாட்ட மாத்திரம் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அம்மாட்ட கூட சொல்லலை. சொப்பனக்கார திடீர்னு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா என்னன்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஆனால் காட்வின்கிற பெயர் பிடிக்கவில்லை. ஏனென்றால் என்னுடைய அம்மாவுடைய குடும்பத்திலையும் அப்பாவுடைய குடும்பத்திலையும் காட்வின் இருக்கிறாங்க. அதே பிறகு அதே போல் பண்ணவிளை பங்களா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு மத்தியானம் சும்மா லஞ்ச் கேப்பில் சும்மா ஜஸ்ட் தூங்கும் பொழுது கன்சீவ் ஆன பிறகு டூ ஆஃப்டர் டூ இயர்ஸ் அப்போது அதே போல் வெள்ளங்கி தரித்த ஒருவர் வந்து, உனக்கு காட்வின்கிற பேரை விட பிரிய பிரியம் இல்லையா, காட்ஃப்ரே என்று விடு. உடனே அந்த நேரமே எழும்பி எங்கள் அம்மா பெண்ணை வைத்து பைபிள் பக்கத்தில் பைபிளில் எழுதி வைத்திருக்கிறாங்க. அதே போல் நேசரத்தில் கிருபா ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் நான் பிறந்தேன். பிறந்த உடனே டாக்டர் அம்மா வந்தாங்களாம், தொட்டில் ஒரு ஆட்டை ஆட்டிட்டு உன் பையனுக்கு என்ன பேர் வைக்க விரும்புகிறா என்று கேட்கும்பொழுது காட்ஃப்ரே என்று சொன்னாங்க. என்ன பிள்ளை பிறக்க முந்தையே பேரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டியா என்று ஜோக் அடித்தாரலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காட்ஃப்ரேயை தேவன் உருவாக்கி இருக்கிறார், தேவன் அழைத்திருக்கிறார், தேவன் வேறு பிரித்திருக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நாளை தினத்துக்காக ஒருபோதும் நான் கவலைப்பட்ட சரித்திரம் கிடையாது. நான் இன்னும் இத்தனை ஆண்டுகள் வாழ்வேன் என்று அதை கற்பனை உலகத்தில் நான் வாழ்ந்ததும் கிடையாது. கல்லறையை கட்டி வைத்துவிட்டு இந்த போர்க்களத்திலே தேவனுக்காக நான் வெகு பக்தி வைராக்கியமாய் எலியாவை போல இறங்கியிருக்கிறேன். ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நீதிமானாய் இருந்தால் இந்த உலகத்திலே நீங்கள் கைவிடப்படுவதில்லை. அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. இருபத்தி எட்டாவது வசனம், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, கைவிடவே மாட்டார். நீங்கள் பரிசுத்தவானாய் வாழ்ந்தால், நீங்கள் நீதிமானாய் வாழ்ந்தால் உங்களை கைவிடவே மாட்டார். ஆகவே இந்த நாளில் ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு தான் பேசுறார். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு உங்களோடு பேசுகிறார். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு. உத்தமனை மாத்திரம் நீ பார், செம்மையானவனை பார், அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நாற்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். எவர்களுக்கு? நீதிமான்களுக்கு. கர்த்தர் நீதிமான்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். நீதிமான்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்கிறது?
உங்கள் தாய் தகப்பன் மீது இருக்கிறதா? சகோதரர்கள் மீது இருக்கிறதா? இல்லை நண்பர்கள் மீது இருக்கிறதா? இல்லை உங்களுடைய செல்வ பெருக்கின் மீது இருக்கிறதா? உங்கள் வீடு பங்களா கார் மீது இருக்கிறதா? இல்லை உங்கள் நல்ல சரீரம் திடகாத்திரமாக இருக்கிறது, சுகர் பிரஷர் கொலஸ்ட்ரால் எதுவும் இல்லை என்று உங்கள் சரீரத்து மீது நம்பிக்கை வைக்கிறீர்களா? நீங்கள் கெட்டு போய் விடுவீர்கள், நீங்கள் ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள், நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடுவீர்கள். உங்கள் நம்பிக்கை தேவனிடத்தில் மாத்திரம் இருக்கட்டும். கண்மலையாகிய கிறிஸ்துவினிடம் மாத்திரம் உங்கள் நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் விரும்புகிறதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். நீதிமான் விரும்புகிற அனைத்தையும் கர்த்தர் கொடுப்பார். நீதிமான் விரும்புகிற காரியங்கள் அவன் கைகூடி வரும். நீதிமானுடைய ஆசை நன்மையே என்று வேதம் சொல்கிறது. நீங்க நீதிமானாக இருந்தால் உங்களுடைய ஆசை விருப்பமெல்லாம் அது நன்மையாக மாறும். இன்று இன்று உங்களுடைய கண்கள் தேவனை நோக்கி பார்க்கட்டும். உங்கள் கண்கள் உத்தமனை மாத்திரம் நோக்கி பார்க்கட்டும். உங்கள் கண்கள் செம்மையானவனை நோக்கி பார்க்கட்டும். இந்த உலகத்தில் பிரபலமானவர்களையும் இந்த உலக நீங்கள் வாழ்கிற பகுதியிலே செல்வ சீமானாய் இருக்கிறவர்களையும் நோக்கி பார்க்காதீர்கள். துன்மார்க்கருடைய முடிவு மிக மிக வேதனையா இருக்கும். அவர்கள் சறுக்கலான பாதையில் உயரத்தில் உயர்த்தப்பட்டு ஒரு இமை பொழுதில் அவர்கள் அழிந்து போவார்கள். என்னுடைய வாழ்க்கையில் அநேகரை நான் பார்த்திருக்கேன். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பாளையங்கோட்டையில் ஒரு சகோதரர், அந்த அவர் இறந்து போய்விட்டார். அவரை பற்றி சொல்ல விரும்பவில்லை. பட் அந்த ஒரு தொழிலதிபராக இருந்தார். அப்பொழுது அவர் என்னை பார்த்து ஒரு ஆள் திடீரென்று அடிக்கடி சொல்வார், நீங்கள் எப்பவும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, எப்பவும் கடவுள் கடவுளுங்கிறீங்க, கடவுளுக்காக உத்தமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, நான் நேற்று ஆரம்பித்தேன், இன்னைக்கு பாருங்க எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருக்கிறேன். எனக்கு கன்னியாகுமரியில் மாவட்டத்தில் ஒரு ஃபேக்ட்ரி இது ஷோரூம் இருக்கிறது, அங்கே திருவனந்தபுரத்தில் ஒரு ஷோரூம் இருக்குது என்று தன்னையே புகழ்ந்தார். திடீரென்று ஒரு நாள் என்னை பாளையங்கோட்டில் பார்த்து ஒரு காரை நடு ரோட்டில் அப்படி கீச் என்று சடன் பிரேக் போட்டு என்னை பேர் சொல்லி அழைத்து, என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அவருடைய தலை மயிரெல்லாம் கொட்டப்பட்டு வழுக்கு மண்டையாக இருக்கிறது. உனக்கு என்ன இப்படி ஆயிடுச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு மக்கா தெரியாதோ, எனக்கு கேன்சர், நான் ஆறு மாதத்தில் செத்து போயிருவேன் என்று டாக்டர் சொல்லிவிட்டார் என்று அதை கூல் டவுனாய் சொல்கிறார். பாருங்க, துன்மார்க்கருடைய முடிவு இப்படி தான் இருக்கும். நீதிமானுடைய முடிவு சமாதானம். பாருங்க, அவர் அதே போல அவர் மரித்து விட்டார். அப்ப நான் சொல்றேன், இப்பதான் கேன்சர்லாம் சுகமாக்கக்கூடியது தர நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா? இல்லை இல்லை, ஃபோர்த் ஸ்டேஜ் தாண்டிட்டு இனி நான் பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னார். அதே போல அவர் மரித்து போனார். அவருடைய கம்பெனிகள் எல்லாம் மூடப்பட்டது. அந்த கம்பெனி அவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு பையன்கிட்ட கொண்டு ஒப்படைத்தார். அந்த பையனும் செத்து போய்விட்டான், அதுவும் மூடிவிட்டது. கடைசியாக தூத்துக்குடி திருச்செந்தூர் ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அவங்களுடைய வீடு இருந்தது. அப்பொழுது இந்த ஃபோர் வே ட்ராக்கெல்லாம் வரும் பொழுது அந்த பகுதியை ரவுண்டானெல்லாம் போட வேண்டும் என்று சொல்லி இவருடைய வீடையும் அரசு எடுத்து உடைத்து தரைமட்டமாக்கி விட்டது. கட்டமனா பேரும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒன்றுமே இல்லை. அவருடைய பெயர் இப்போ நான் சொல்லவும் விரும்பவில்லையா? அவருடைய பெயரும் மறக்கப்பட்டு விட்டது. அவருடைய கம்பெனி நேமும் இல்லாமல் போய்விட்டது. அவர் பிறந்து வளர்ந்த வீடும் தரைமட்டமாக்கப்பட்டு அதில் ஒன்றும் அடையாளமே இல்லாமல் போய்விட்டது. என் தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமானுடைய முடிவு சமாதானம். நீங்க நீதிமான மாத்திரம் நோக்கி பாருங்க, நீங்க செம்மையானவர்களை நோக்கி பாருங்க, நல்லவர்களை உத்தமர்களை நோக்கி பாருங்க. இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்கிறவர்களை நீங்க நோக்கி பார்த்தால் நீங்கள் கண்ணீர் வடிப்பீர்கள். இதை என் வாழ்க்கையில் அனுபவித்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்னை இன்னும் இந்த ஜீவனுள்ள தேசத்தில் ஆண்டவர் பூரண வயதுள்ளவனாய் என்னை வைத்திருக்கிறார். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் என்னை நினைத்திருக்கிறார். அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். இம்மட்டும் நடத்தினார், இனிமேலும் நடத்துவார். உங்களையும் அவ்வாறு நடத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த பிரார்த்தனையில் பங்கு பெறுகிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய மலர் பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் அரவணைத்து முத்தமிட்டு, என் அன்பு மகளே, மகனே, உனக்கு என்ன வேண்டும் சொல்லி கேள், நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு பாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, தேவைகள் மத்தியில் இருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய விருப்பங்கள் இயேசுவின் நாமத்திலே நிறைவேறுவதாக. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. திருமணமாகியும் குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து நீர் கொடுப்பீராக. திருமணமான பிறகும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருக்கிற பிள்ளைகளுக்காக, நீதிமன்றத்திலே டைவர்ஸுக்காக அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இருதரத்தாராய் இருக்கிற இவர்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால் அவர்கள் ஒரு தரத்தாராய் மாறுவார்களாக. பிரிந்த குடும்பங்கள் இயேசுவின் நாமத்திலே மறுபடியும் இணைக்கப்படுவதாக, கட்டப்படுவதாக. வியாதியிலே படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்கள் மீது அமர்வதாக. கேன்சர் வியாதினால் வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்திலே ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். நுரையீரல் பிரச்சனையிலே, வீசிங் பிரச்சனை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்திலே ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். புதிய நுரையீரல்கள் உருவாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஹெர்னியா பிரச்சனையில் வாழ்கிறவர்களுக்கு ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். சிறுநீரக பிரச்சனையில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்திலே ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். ஹெவி சுகர் பிரஷர் வியாதியிலே வாழ்கிற பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் உண்டாகட்டும், ஆசீர்வதி. அவருடைய மன விருப்பத்தின்படி உனக்கு உண்டாக கடவுது என்ற வார்த்தையின்படி அவர்கள் மன விருப்பத்தின்படி அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளுக்கு நீர் அருளி நன்மைகளை அருளி செய்யாமல் யார் ஆண்டவரை செய்யக்கூடும்? அவருடைய பெருமூச்சுக்கும் அங்கலாய்ப்புக்கும் அவருடைய விலக்கி நீர் காத்துக்கொள்ளும். பொல்லாத சத்துருடைய கைக்கு அவர்களை விலக்கி காத்துக்கொள்ளும். ஒரு மனிதரும் அவர் மீது கை வைக்காதபடி உம்முடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பீராக, பாதுகாப்பீராக. விசேஷமாக எங்களுடைய தென்னிந்திய திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். உச்ச நீதிமன்ற வழக்குக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மூன்று தரப்பு வாதங்கள் அந்த நீதிபதி கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நீரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவீராக. நாங்கள் இந்த தீர்ப்பு வர வேண்டும், அந்த தீர்ப்பு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை. உம்முடைய சித்தம் எங்களுடைய தென்னிந்திய திருச்சபையிலே விளங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. என்னை வைத்து தென்னிந்திய திருச்சபையிலே இருபத்தி நான்கு திருமணத்தில் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறோ அதை நீர் நிறைவேற்றும். குயவன் கையில் கொடுக்கப்பட்ட களிமண்ணை போல என்னுடைய ஆவி ஆன்மா சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், பொறுப்பெடுத்துக்கொள்ளும். அதே போல தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் ஆண்டவரே, அந்த மூன்று ஜட்ஜஸும் உம்முடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய திருவுள சித்தத்தின்படி அவர்கள் செய்ய உம்முடைய பரிசுத்த ஆவி அவர்களை ஏவியருளட்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தேர்தலை சிறப்பாக நடத்தி கொடுக்க நீ உதவி செய்யும். யார் பக்கமும் சாயம் நடுநிலையோடு செய்து முடிக்க, கர்த்தருடைய பணி என்று பயத்தோடு நடுக்கத்தோடு செய்து முடிக்க அவருக்கு விசேஷித்த கிருபைகளை அருளிச் செய்வீராக. ஆண்டவரே, நல்ல ஒரு லே செயலாளர் நாங்கள் ஏற்படுத்தி ஆக வேண்டும். ஊழல் ஆட்கள் எல்லாம் இந்த இந்த CSI டயசிஸ் விட்டு அப்புறப்படுத்தும் அப்பா. ஏழை எளிய மக்களை நினைத்தருளும் ஆண்டவரே, அவர் கண்ணீருக்கு பதில் கொடுப்பீராக. அதே போல திருநெல்வேலி திருமண்டலத்திலும் சீக்கிரத்தில் ஆண்டவரே நல்ல ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தார். இருபத்தி நான்கு திருமண்டலத்திலும் நல்லதொரு நிர்வாகத்தை ஏற்படுத்தார். உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதாக. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். பெரிய காரியங்களை பார்ப்போம். God bless you.